Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு சூப்பரான ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த இன்ஃபர்டிலிட்டி அப்படிங்கிற ப்ராப்ளம் வந்து எதனால் வருது அப்படின்னா, நம்மளோட லைஃப்பில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிற சின்ன சின்ன தவறுகள், பெரிய பெரிய தவறுகள், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், இதுதான் வந்து ஒரு மெயின் ரீசனாகவே சொல்லப்படுது. மற்றபடி இப்போ மற்ற வியாதிகள் மாதிரி ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு கிட்னி ப்ராப்ளம் வருது, இல்லை ஒரு ஸ்டோன் வருது, இல்லை ஒரு பிபி வருது, ஒரு சுகர் வருது அப்படின்னா ஓகே அதுக்கு ரீசன் இதுதான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் அதுவுமே வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைல் மாற்றங்களால் தான் வருது. பட் இருந்தாலும் இந்த ஒரு இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு வரும்போது எதுக்கு பெரும்பாலான பேருக்கு இப்போ வந்து இந்த குழந்தையின்மை அப்படிங்கிற பிரச்சனை வருது? அதே மாதிரி எதுக்கு யாரை பார்த்தாலுமே வந்து ஒரு பிசிஓடி வருது, பிசிஓஎஸ் வருது, ஆண்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களோட விந்துக்களில் பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் வந்து அவங்கள இப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிற லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸில் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தவறு தான். ஸோ அந்த வகையில் நீங்கள் வந்து ரொம்ப வருஷமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, என்னென்னவோ பண்ணி பார்த்து கூட உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி அப்படிங்கிறது இன்னும் கைக்கூடி வரல, ட்ரீட்மெண்ட் பேசிஸ் போனாலுமே உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது, ஒரு நேச்சுரல் ப்ரெக்னென்சியை வந்து நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறப்போ உங்களோட லைஃப்பில் நீங்கள் கொண்டு வர வேண்டிய மிக மிக முக்கியமான, அதே சமயத்தில் இந்த ஒரு விஷயம் கரெக்டாக இருந்தாலே உங்களுக்கு எல்லாமே ப்ராப்பராக நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, அதுலேயும் முக்கியமாக நேச்சுரல் ப்ரெக்னென்சிக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்மளோட லைஃப் ஸ்டைலில் நம்ம பண்ணிகிட்ருக்கிற மிகப்பெரிய தவறு எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து லைஃப் ஸ்டைலில் நம்ம பண்ணிகிட்ருக்கக்கூடிய தவறு தூக்கம். இந்த தூக்கத்தில் தான் நம்ம மிகப்பெரிய மிஸ்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன் தூக்கத்தில் மிஸ்டேக் பண்ணுறதுனால நமக்கு இவ் இவ்வளோ ஒரு ஒரு பெரிய ப்ராப்ளம் வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா தூக்கம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. தூக்கத்தில் தான் நம்ம தூங்கும்போது தான் நமக்கு வந்து நைட்டில், அதுலேயும் முக்கியமாக ஒரு டென் டு சிக்ஸ் அப்படின்ற டைமில் நம்ம ப்ராப்பராக தூங்கும்போது தான் நம்ம உடம்புல நம்ம உடம்புக்கு தேவையான ஹார்மோன்ஸ் எல்லாமே ப்ராப்பராக சுரக்க ஆரம்பிக்குது. அந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே அந்த டைமில் மட்டும்தான் சுரக்கும். ஒருவேளை தூக்கம் தானே முக்கியம், நான் நைட்டு டென் ஹவர்ஸ் நான் தூங்கவே இல்லை, அதுக்கு பதிலாக சிக்ஸ் ஹவர்ஸோ செவன் ஹவர்ஸோ கண்டிப்பாக தூங்கணும், அதுக்கு பதிலாக நான் வந்து டே டைமில் தூங்கிக்கிறேன், நான் நைட்டு வந்து என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்றது கிடையாது. ஏன்னா அந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே நைட் டைமில் மட்டும்தான் சுரக்கும். ஏன்னா நம்மளோட இன்னர் பயாலஜிக்கல் கிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது நம்மளோட உடல் கூரமைப்பில் எப்படி ஒரு கிளாக் இருக்கும். இப்போ எப்படி நம்ம நைட்டு பத்து மணிக்கு தூங்கி காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கணும்னு நம்ம வெளியில் ஒரு கிளாக்கை பார்த்து நினைக்கிறோமோ, அதே மாதிரி நம்மளோட உடம்புக்கும் ஒரு கிளாக், பயாலஜிக்கல் கிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிளாக் வந்து வேலை செய்யும்போது நைட் டைமில் தான் நம்ம உடம்புக்கு தேவையான ஹார்மோன்ஸ் எல்லாமே சுரக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற செல்ஸ் எல்லாமே வந்து ரீஜெனரேட் ஆகும். அதாவது புதுசாக மெட்டபாலிசம் நடக்கும், செல் ரிப்பேர் நடக்கும். நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகள், அதாவது டிடாக்ஸ் ஆகுறது, இது எல்லாமே வந்து அந்த நைட் டைமில் தான் நடக்கும். ஸோ நைட்டு தூக்கத்தை கெடுத்துக்கிற மாதிரியான விஷயங்களை இப்போ நம்ம டே டு டே லைஃப்பில் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஜாப் போகிறீங்க அப்படின்னாலே இப்போ நிறைய பேருக்கு வந்து நைட் ஷிஃப்ட் தான் வருது. இப்போ நிறைய டாக்டர்ஸ் எல்லாமே என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, எக்ஸ்ட்ரா கிடைக்கிற கொஞ்சம் அந்த சேலரிக்காக இந்த நைட் ஷிஃப்ட்டை வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் வந்து நீங்கள் நைட் ஷிஃப்ட்டை அவாய்ட் பண்ணுங்கள். அதுலேயும் முக்கியமாக இந்த மாதிரி இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் அப்படின்னு நம்ம போனாலே டாக்டர் சொல்கிறது முடிஞ்ச அளவுக்கு நைட் ஷிஃப்ட்டை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அப்படிங்கிறது தான். ஸோ அதனால ஃபஸ்ட்டு வேலை. அடுத்து இந்த வேலை இல்லாமல் நார்மலாகவே இப்போ எல்லாருமே ஒரு லைஃப் ஸ்டைல் என்ன அப்படின்னா, லேட் நைட் தூங்கி லே காலையில் லேட்டாக எழுந்துக்கிறது, இல்லைன்னா ரொம்ப நேரம் மொபைல் பார்க்குறது, ரொம்ப நேரம் டிவி பார்க்குறது, ரொம்ப நேரம் ஏதாவது மூவிஸ் போகிறது, இல்லை நைட் டைமில் வெளியில் சுற்றுறது. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த மாதிரி இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நைட் ஆட்டோமேட்டிக்காகவே தூக்கம் வராது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி அந்த மாதிரி பழகி பழகி அந்த ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து நைட்டு தூக்கமே வராது. நிறைய பேர் சொல்லி நானே கேள்விப்பட்டிருக்கேன், நம்ம சேனல்லே நிறைய சிஸ்டர்ஸ் வந்து அக்கா நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, பட் ஆனால் பார்த்திங்கன்னா எனக்கு நைட்டு வந்து தூக்கமே வரமாட்டேங்குது, அதனால நான் ரொம்ப நேரமாக முழிச்சுக்கிட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் முழிச்சுக்கிட்டு மொபைல் பார்த்துக்கிட்டு அப்படியே இருக்கேன் அப்படின்னு. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி தவறுகள் எதுவுமே பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் நம்மளோட டின்னர் வந்து ஆயுர்வேதாவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சன்செட்டுக்கு முன்னாடி, அதாவது சூரியன் மறையிறதுக்கு முன்னாடியே முடிச்சிடணும்னு சொல்கிறாங்க. நம்ம அந்த மாதிரி பண்ணலைன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு ஏழு எட்டு மணிக்குள்ளே நம்மளோட டின்னரை முடிச்சுட்டு அதுலேருந்து ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் எடுத்துக்கிட்டு ஒரு டென் டென் தேர்ட்டிக்கு நம்ம தூங்க போயிடணும். அந்த மாதிரி நம்ம பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னாலே நமக்கு வந்து நம்மளோட, நான் சொன்ன மாதிரி நம்மளோட பாடியில் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே நல்லா நடக்க ஆரம்பிக்கும். நம்மளோட ஹார்மோன்ஸ் எல்லாமே பேலன்ஸ் ஆகும், நமக்கு மெட்டபாலிசம் நல்லா நடக்கும். ஸோ இதனால நம்ம நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுல எந்த ப்ராப்ளமுமே வராது. ஸோ இப்போ நான் அடுத்து சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி தூக்கமின்மை பிரச்சனை இருக்குது, நைட் வந்து ஒரு டிஸ்டர்ப்டு ஸ்லீப்பாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறீங்க, அது வந்து எந்த விதத்தில் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஒருவேளை குழந்தையின்மை ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட சொந்த வாழ்க்கையில் வேறு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நைட் டைமில் வந்து காமாக தூங்குறதுக்கு என்ன மாதிரியான சில ஹோம் ரெமெடிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நான் ஒன் பை ஒன்னாக ஒரு மூணு ஹோம் ரெமெடிஸ் நான் சொல்கிறேன். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ நான் திரும்பவும் சொன்ன மாதிரி உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமான இதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்தீங்க அப்படின்னா தான் நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, உங்களை நீங்களே வந்து ரெஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணுவீங்க.
அடுத்தடுத்து உங்களோட ஹெல்த் வைஸுமே நீங்கள் வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்ப்பீங்க. அப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கும்போது உங்களால் இயற்கையாக கருத்தரிக்கவும் முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நல்லா தூங்குறதுக்கு ஃபஸ்ட்டாக நீங்கள் பண்ண வேண்டிய ஹோம் ரெமெடி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹோம் ரெமெடி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு கிஸ்மிஸ், இல்லை பிளாக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எல்லோ ரைசின்ஸாக இருந்தாலும் சரி, அதை எடுத்துகிட்டு ஒரு கிளாஸ் வாட்டரில் ஒரு ஆறு ஏழு மணிக்கே நீங்கள் வந்து ஊற வச்சுட்டு நைட்டு பெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி அதை வந்து அந்த ஊற வச்சு கிஸ்மிஸை சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு படுத்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு டீப் ஸ்லீப், காம் ஸ்லீப் வந்து உங்களுக்கு வரும். நல்ல ஒரு தூக்கமாக உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த டிப்ஸை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்து ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சங்குப்பூ டீ அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பட்டர்ஃப்ளை பீ டீ அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சங்குப்பூ வந்து நிறைய வீடுகள்லேயே, இப்போ எங்கள் வீட்டிலலாம் இருக்குது, அந்த மாதிரி வீடுகள்லேயே நிறைய பேர் வீட்லேயே இது கிடைக்கும். இது வந்து அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டானது. இதில் வந்து அவ்வளோ ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. உங்களோட ஸ்கின்னுக்கு, உங்களோட பெண்களோட வஜைனல் ஹெல்த்துக்கு, அதாவது பெண்களோட பெண்ணுறுப்பில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸுக்கு, நல்ல தூக்கத்துக்கு, எல்லாத்துக்குமே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நைட்டு நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பூவை வந்துட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு ஒரு கிளாஸ் ஆனதுக்கப்புறமா கலர் வந்து இப்படி நல்லா ப்ளூ கலராக சேஞ்ச் ஆனதுக்கு பிறகு அதை ஃபில்ட்ரு பண்ணி சிப் பண்ணி சிப் பண்ணி அப்படியே வெது வெதுப்பாக குடிச்சிட்டு தூங்குனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஒரு நல்ல சவுண்ட் ஸ்லீப் கிடைக்கும். இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால உங்கள் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் மூணாவதாக நீங்கள் எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அஸ்வகந்தா. இந்த அஸ்வகந்தா நிறைய பேர் நினைப்பீங்க இது ஜென்ட்ஸ் மட்டும்தான் எடுக்கணும் அப்படின்னா, அப்படி கிடையாது. இது லேடிஸும் எடுக்கலாம். இந்த மாதிரி இந்த அஸ்வகந்தா வந்து நம்மளோட மைண்டை காம் பண்ணி நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி நம்மளுக்கு வந்து உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ டெய்லி ஒரு ஸ்பூன் அஸ்வகந்தாவை ஒரு கிளாஸ் ஆஃப் மில்கில் மிக்ஸ் பண்ணி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு தூங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல காமான ஒரு டீப் ஸ்லீப் வரும். ஸோ இதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மூணுமே மூணில் எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். இதுதான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது, இல்லை எல்லாமே செய்யணும் அப்படிங்கிறதும் கிடையாது. எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். இதுக்கடுத்து லாஸ்ட்டாக நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபுட் மசாஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட உள்ளங்காலில் நல்லெண்ணெயோ இல்லை விளக்கெண்ணெயோ எடுத்துக்கிட்டு அந்த இந்த மாதிரி பின்பகுதியில் வச்சு நல்லா மசாஜ் பண்ணி ரொம்ப நேரம் எவ்வளோ நேரம் உங்களுக்கு வந்து மசாஜ் பண்ண முடியுமோ மசாஜ் பண்ணி ரெண்டு பாதத்துலேயுமே நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நைட்டு தூங்குனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு டீப் ஸ்லீப், காமான ஸ்லீப் வந்து உங்களுக்கு வரும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இது வந்து நிச்சயமாக இன்ஃபர்டிலிட்டினால் கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த விஷயத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு சின்ன சேஞ்சே வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.